வேங்கூர் தருண் வேங்கை புலி மாடுப்பா. அன்பில் மகேஷ் பொய்யாமலைக்கு வந்த மாடு. வேங்கூர் தருண் வேங்கை மாடு.
மாடு காய்கறி சிறுபடி வழங்கும் ஒரு அண்டா, ஒரு பால் தூக்குப்பா.
மாடு மாடுகள் பின்னாடி போயிருங்க.
ரெண்டு வரியா? பரவாயில்ல, ரெண்டு வரியா? சூப்பரியா, நல்லபடியா அப்படிதான் இருக்கிறேன். ரெண்டு பேரும் போறாங்க.
தம்பி மஞ்சப்படியில வெளியில வா,
கிருபா சார்பாக வந்த மாடு.
ஆறு குடி ஆறு குடி ரெண்டு பேரு.
திண்டுக்கல் மாவட்டம் பசவப்பட்டி வயல் நாடக மாடு.
ஒரே ஒரே
பேச யாருக்கும் இல்ல. ஏவி காய்கறி வழங்க ஒரு அண்டா, டிவி ஒரு பொங்கச்சருவாப்பா.
தம்பி வெளியில வாப்பா. மஞ்சள் டிஷர்ட் வெளியில வா. அந்த ஷர்ட் போட்டு வெளியில அனுப்பிச்சுடுங்க அவரை.
ஏவி காய்கறி வழங்க ஒரு அண்டா, டிவி வழங்க ஒரு பொங்கச்சருவான்.
அனுப்பிச்சுடுங்க. எதுக்கு அவர் நிக்கிறாரு? வெளியில அனுப்பிச்சுடுங்க, வெளியில அனுப்பிச்சுடுங்க அவரை.
வெளியில போறா. புழுக்கிற சார் ஏன் நினைக்கிறீங்க? வாலண்டியர்ஸ் வெளியில அனுப்புங்க.
அப்புறம் எதுக்கு அவர் நிக்கிறீங்க நீங்க?
ஒரே முறை தம்பி, ஒரே முறையா.
வாலண்டியர்ஸ் ரெண்டு பேரும் வெளியே
தமிழக காய்கறி சார்பாக கொண்டு வந்த மாடு ஆர்ஜேடி ஜான் மாடு.
ஒரு வெள்ளி காயினா கவிதா பண்ணவும் வெள்ளி காயினா. ஆ, இன்னும் ரெண்டு பேரும் சேர்த்து பிடிங்க, ரெண்டு பேரும் பிடிங்க.
வருகின்ற மாடு சிவகங்கை மாவட்டம் கட்டிக்குளம் நாடு இன்ஜினியர்
வாங்க நீங்க வெளியில வாங்க. மாடு வரும், வாங்க நீங்க வெளியில வாங்க, நீங்க வெளியில வா.
ஆ, நாலு கொடுப்பா. ஆ, ஆறு மாடு, ஆறு மாடு. ஒதுங்கி ஒதுங்க மாடு. ஒரு ரெண்டாயிரம் ஆறு.
மாட்டை அனுப்புறதுல தெரிஞ்சவங்களா கூட்டி நிக்கிறாங்க.
அது கை நீட்டாங்க, விடு விடு விடு, கை நீட்டாங்க. அது போதும், விடு விடு.
பின்னால போய் என்னன்னு பாருங்க மாடு
யாரும் கை நீட்டாத தம்பி, கை நீட்டாப்பா. அது வரும்பா, வெளியில வரும்பா. நீ கை நீட்டாப்பா. நீ போகுதுப்பா, அது விடுப்பா.
வருகின்ற
இந்த இப்ப புடிச்சவனுக்கு பிரைஸ் கொடுக்காதீங்க.
ஒரு மாடு வெற்றி பெற்றது.
தள்ளி போ. பிரைஸ் கொடுக்க மாட்டேன்.
டிவி காய்கறி வாங்க ஒரு சில்வர் கூட.
தள்ளி போ, தள்ளி போ, தள்ளி போ.
ஓடு, பின்னாடி வரும், பின்னாடி வரும்.
ஆ, முடியா சில்வர் கொடுக்க முடியா? ஆ, போதும், ஒரு வெள்ளிக்காய் அவ்வளோதான். அடுத்த மாடு, அடுத்த மாடு.
மாடு Mullipatti S brothers I K P Thiyagu.
உரங்களை ராஜா வாங்க ஒரு அண்டாப்பா. வர மாட்டு ஒரு உரங்கள் ராஜா வாங்க ஒரு அண்டா.
மாட்டை பிடிக்க விடு.
கவிதா பால் வாங்க ஒரு வெள்ளிக்காய்.
பிரைஸ் தர மாட்டேன், பிரைஸ் தர மாட்டேன்.
கை நீங்க போடாப்பா, கை நீங்க காய்ச்சல் மாடு ஓடு.
மாட்டை பிடிக்க விடு.
கழுத்தை முடிச்சு ஓடு.
மாடு வெட்டி விடுது.
இங்க போறாத, கயிறு போடாத, கயிறு இங்க போடாத மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு சொல்லு.
அடுத்து வருகின்ற மாடு திருச்சி மாவட்டம். யா
தள்ளிக்க, மாட்டுக்காரன் தள்ளிக்க. ஏய் கருப்பு டீச்சர் தள்ளி போடா, தள்ளி போடா. மாட்டை பிடிக்க விடுறா, மாட்டை பிடிக்க விடு.
ஏ மாமா
மாடு சரியா புடி போடுங்க. நீங்க உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் இருக்கு. இன்னொரு கால் மணி நேரத்துல முடிஞ்சிடும் உங்களுக்கு.
ஆ,
வருகின்ற மாடு இலுப்பூர் மெய்யப்பட்டி
மாடு வெட்டி விடுது.
ரொம்ப நிக்கிறீங்க நீங்க தான் மாடு பிடிக்காம என்ன இருக்கீங்க?
மாமூல் ஆறு வாங்க ஒரு டைனிங் டேபிள். சூப்பர்ப்பா. அப்படி இப்படி ஒரு ஆள்.
ஓட்டிட்டு போடு, ஓட்டிட்டு போடு.
ஆ, மாடு வெட்டி போட்டு, மாடு வெட்டி போட்டு.
அடுத்த வாரம் வெளியில நீங்க வாங்க. எதுக்கு அந்த நிக்கிறீங்க நீங்க?
மாடு லீமா ஐயா.
டிவி கையை
நீங்க தான் கூட இருக்கிறீங்க.
டீச்சர் தள்ளிக்க.
ஆ, சூப்பர் மாடுப்பா. மாடு வெட்டி போடுது.
கூட்டி வைங்க. நீங்க தான் அனுப்பி போறீங்க.
அடுத்த மாடு.
என்ன பார்த்தா உங்க வீட்டுல உட்கார்ந்து பழகிக்க வேண்டியதுதானே.
வருகின்ற மாடு ஆயில் பிளாட்டி கருப்பசாமி துணை மதுரை மாவட்டம் பொட்டமரை திருநங்கை நான் கடவுள் கீர்த்தனா மாரியா.
கையில் கட்டி அங்க பாருங்க, கண்ணு அவர் வெளியில அனுப்பிச்சுடுங்க. அவர் நிக்கிறாரு.
இந்த
நம்பர்
தலைவரே வெளியில வா, இங்க வா.
செல் நம்பர் சொல்றீங்க.
இந்த சட்டை போடுற மூணு பேரும் வெளியில வாங்க.
ஓம் ஓம்
போங்க கலெக்ஷன் மேடம். இங்க பாருங்க, இங்க பாருங்க, அங்க எதுக்கு நிக்கிறீங்க நீங்க?
அண்டாப்பா மான மனுஷன் எந்த ஊரு
அந்த இடத்துல உங்களை வருமா சொல்லுங்க. போங்க, வெளியில போங்க.
சொரகமானி
கருப்புராஜா.
பேசுப்பா.
மாட்டுக்கார தள்ளி போ, மாட்டுக்கார தள்ளிக்க, பிடிக்க விடு.
ஒரு அண்டா இருப்பா, ஒரு அண்டா. சுரகாமணி பீட்டர் வந்து ஒரு அண்டா. சுரகாமணி பீட்டர் வந்து ஒரு அண்டாப்பா.
மாட்டை விட்டு நூத்தி முப்பத்தி ஏழு.
திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் மாவட்டம்
பிரதீப் ஒரு சேரு.
சார்.
டிவி காய்கறி ஒரு சில்வர் கூட.
ரெண்டு மூணு லேடிஸ் வரணுமா பின்னாடி?
ஏ உருமா கட்டு, ஏ உருமா கட்டு, தள்ளி போயா, தள்ளி போயா,
டிவி காய்கறி ஒரு சில்வர் கூட. ஆ போ போய் வந்தவங்களுக்கு போ. மாடு பிடி.
தள்ளி போ. மாட்டுக்கார உருமா கட்டி சேர்த்து தள்ளி போ. மஞ்சள் துண்டு தள்ளி போயா, தள்ளி போ. மாட்டை பிடிக்க விடு.
இந்த மாதிரி என்ன பண்றது?
அப்படியே அனுப்பிட்டு ஊருக்கு.
காய்கறி ஒரு ட்ரெஸ் தண்ணி இருப்பா. மீன்களை காசு வாங்க ஒரு டைனிங் டேபிள்பா. ஆ மாடு வெட்டி போடுது கொடுத்துருப்பா டைனிங் டேபிள்.
பார்த்தசாரதி வக்கீல் மாடு.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்பா. குளமங்கலம் வக்கீல் பரோட்டை. ஒரு ஸ்டீல் கட்டிருப்பா. ஒரு ஸ்டீல் கட்டில், ஒரு ஸ்டீல் கட்டிருப்பா. மாடு வெட்டி போடுது. மாடு நிறைய இருக்கான் மாம்சு.
குமாரசாமி வேட்டுவாங்க.
சில்வர் காய்கறி ஏ அறுபது காய்கறி மண்டி அண்டா.
ஏ மாட்டுக்கார தள்ளி போ.
கீழே விட்டு பாருங்க.
ஒரு அண்டா.
சிறப்பு சட்டை. ஏ தள்ளி போடா.
சூப்பரா செம்மடா செம்மடா அருமை. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளியா? ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். குளமங்கலம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு நல்ல மாடு. வெளியே வந்து மறுபடியும் பிடிச்சா புடிங்கன்னு சொல்லுவான்.
ஏ மாட்டுக்கார, ஏ மாட்டுக்கார தள்ளி போடா, தள்ளி போடா, தள்ளி போடா, தள்ளி போடா, மாட்டுக்கார
ஏ மாடு கட்டி வெளியே விட அப்பல சும்மா.
தள்ளி போடா. எப்ப முடியா புடிச்சாங்கடா, அத புடிச்சாங்கடா. தள்ளி போடா, போங்க. பெரிய இந்த மாதிரி வா, போடா போங்க. போடா, சவரம் பேசிக்கிட்டு வெளியே போடா. அத புடிச்சாங்க ரெண்டு நிமிஷம். இப்ப நசுக்க போறாங்க பாரு, இப்ப நசுக்க போறாங்க. தள்ளி போடு.
ஏ ஒரு ஆள் பிடிச்சா பேசாம இருக்கீங்க.
மாட்டை பிடிச்சு
யா
மாடு பிடிச்சா தான் அறிவிப்பான். திரும்ப மாடு நல்லா பிடிக்கணும். இதெல்லாம் வந்து பிடிப்பான்னு அறிவிக்க மாட்டான். அவசரப்படாதீங்க.
மாட்டுக்கார மாட்டை வெளியே இல்லப்பா.
ஏன் மாட்டை அவரை தூக்கிட்டு இருக்காங்க, ரொம்ப நேரமா தூக்கிட்டு இருக்காங்க. இந்த மாடு பிடிக்காம
மாடு புடி மாடு விட்டியா? இல்ல சார், உள்ள போயிட்டு போயிட்டு வருது.
ரெண்டு தான் பிடிச்சா மூணு தான் பிடிச்சா மாட்டா.
புரியுது சார். இதுல ஊன்று. ஏ மாடு புடி மாடியா விட்டுங்க. மாடு பிடிச்சுப்பா.
மாட்டை அனுப்பிடுங்க, மாட்டை அனுப்பிடுங்க. மாட்டை மாட்டுக்கார மாட்டை கூட்டிட்டு போய் நசுக்கி போடுவாங்க. பிடிச்சு மாட்டை கூட்டிட்டு போ.
வருகின்ற மாடு திண்டுக்கல் மாவட்டம் வெள்ளூர் சாம்பால் மாடு.
மாட்டை பிடிச்சு போ. மாட்டை விளையாட விட்டு வேடிக்கை பார்க்காத, பிடிச்சு போ. மாட்டை பிடிச்சு போ.
சூப்பர் புடி மாடு ஒரு ஒரு வெள்ளிக்காய்.
கருங்குளம் இடத்தலாம்பட்டி ஆரோக்கிய சாமி சார்பாக
மாடு புடி மாடியா தம்பி? மாடு புடி மாடு வந்து மீன்கள் ராஜமாணிக்கம் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
வெள்ளிய முதல் ஒன்றியம் கடவுர் ஒன்றியம் பெருந்தலைவர் சேர்மன் செல்வராஜ் சார்பாக கொண்டு வந்த மாடு மம்பத்தை கோழியார் தங்கராஜ் மாடு.
கவனமா இல்லைங்க.
சொர்க்க பீட்டர் வழங்கும் ஒரு அண்டாப்பா. வருகிற மாட்டுக்கு சொர்க்க பீட்டர் வழங்கும் ஒரு அண்டா.
ஏய்
வருகின்ற மாடு ஒய்ஜேபி புல்டன் சார்பாக வந்த மாடு உசிலம்பட்டி பொதுசாமி மாடு.
மாடு இந்த மாடு வெற்றி பிடிச்சு மாடுகளை பார்த்து விடு.
வருகின்ற மாடு பிரியா பியூட்டி பார்லர் அழகு அகடாமி கொண்டு வந்த மாடு கோலார்பட்டி மகேந்திரன் மாடு.
ஏ எங்க பாரு மாடு பிடிப்பா. நான் பாரு கொடு தம்பி விடு. மாடு பிடி மாடு.
எம்எஸ்ஏ நரசரி காட்டன் கென்றி சார்பாக வந்த மாடு
உரக்கடை வேல்முருகன் வழங்கும் ஒரு அண்டா.
மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் டி வாடிப்பட்டி அசோக் மாடு.
உரக்கடை வேல்முருகன் அண்டா. உரக்கடை வேல்முருகன் வழங்கும் ஒரு அண்டா.
ஏய் சுத்தமா இருந்தா ஓடுது. என்னையா பந்தா கண்ற?
ஏ கட்டித்தர்ல சுத்தி சார். இங்க இருக்கு கட்டித்தர்ல சுத்தி இருக்க நைட்டு. ஆமா
வருகின்ற மாடு கருங்குளம் பிரதீப் நினைவாக கொண்டு வந்த மாடு பொத்தமாட்டுப்பட்டி சண்டிகர் சண்டியர் அகஸ்டின் மாடு.
பிரேஸ் புரியா டைனிங் டேபிள். மீன்கள் ராஜமாணிக்கம் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மீன்கள் ராஜமாணிக்கம் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஆமா மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு அடுத்த மாடு.
கடைசி முப்பது மாடு.
பிரேசர்பா பிரேசர்பா அடுத்த மாடுக்கு
கடைசி முப்பது மாடு. இந்த பேட்சுக்கு கடைசி முப்பது மாடு.
ஐயா.
அண்டாப்பா.